பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலிஹி வஸஹ்பி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூரத்துல் முர்சலாத் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம 25வது வசனத்துலேருந்து 50வது வசனம் வரைக்கும் இதனுடைய விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் நஜஅலில் அர்ல கிஃபாதா அஹ்யாஅன் வ அம்வாதா வஸல்னாஹா ஃபீஹா ரவாசிய சாமிகாத்தி வஅஷ்கைனாக்கும் மாஅன் ஃபுராதா வைலு யௌமைதின் லில் முகத்திபீன். இன்தலிகு இலா மா குன்தும் பிஹி துகத்திபூன். இன்தலிகு இலா லில்லி ثلاث சுஈப் லா லலீலின் வலா யுக்னி மினல் லஹப். இன்னஹா தர்மி பிஸ்ஸராசின் கல் கசர் கஅன்னஹு ஜிமாலத்துன் ஷுஃபுர். வைலு யௌமைதின் லில் முகத்திபீன். ஹாதா யௌமு லா யன்திகூன் வலா யுதனு லஹும் ஃபயஅ்ததிரூன். வைலு யௌமைதின் லில் முகத்தபீன். ஹாதா யௌமுல் ஃபஸ்ல் ஜமனாக்கும் வல் அவ்வலீன். ஃபைன் கான லக்கும் கைதுன் ஃபகீதூன். வைலு யௌமைதின் லில் முகத்தபீன். இன்ன லில் முத்தகீன ஃபி லிலாலின் வயுயூன் வஃபவாகிஹ மிம்மா யஸ்தஹூன். குலூ வஸ்ரபு ஹனியான் பிமா குன்தும் தஅமலூன். இன்ன கதாலிக நஜஸில் முஹ்சினீன். வைலு யௌமைதின் லில் முகத்தபீன். குலூ வதம்தஉ கலீலன் இன்னக்கும் முஸ்ரிமூன். வைலு யௌமைதின் லில் முகத்திபீன். வைதா கீல லஹும் அர்கஉ லா யர்கஊன். வைலு யௌமைதின் லில் முகத்திபீன். ஃபபிஐ ஹதீஸின் பஅதஹு யுமினூன். அளவிலா கருணை இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். பூமியை உங்களது அனைத்து இடம் தந்து கொண்டிருப்பதாக நாம் ஆக்கவில்லையா?
உயிருள்ளோருக்கும் மரணித்தோருக்கும் அது இடம் அளிக்கிறது. அன்றியும் அதில் உயர்ந்த மலைகளையும் நாம் ஆக்கினோம். இனிமையான நீரையும் நாம் உங்களுக்கு புகட்டினோம். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான். நீங்கள் எதை பொய்ப்படுத்தி கொண்டிருந்தீர்களோ அதன் பால் நடப்பீர்களாக. மூன்று கிளைகளுடைய நரகப்புகை நிழலின் பால் நீங்கள் நடப்பீர்களாக என்றும் அவர்களுக்கு கூறப்படும். அது நிழலளிப்பதும் அல்ல, நரகின் தீ ஜுவாலை விட்டும் காப்பாற்றுவதும் அல்ல. நிச்சயமாக பெரிய மாளிகை போன்ற நெருப்பு பொறிகளை கொண்டு வீசி எறிந்து கொண்டு இருக்கும். நிச்சயமாக அது மஞ்சள் நிறமுள்ள ஒட்டகை பால் இருக்கும். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான். இது அவர்கள் எதுவும் பேச முடியாத நாள். அன்றியும் தப்பிப்பதற்காக புகழ் கூறவும் அவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான். இது தீர்ப்புக்குரிய நாளாகும். உங்களையும் உங்களுக்கு முன் இருந்தோரையும் நாம் ஒன்று சேர்த்தோம். எனவே தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ள உங்களிடம் சூழ்ச்சி இருக்குமானால் என்னிடம் சூழ்ச்சி செய்து பாருங்கள். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான். நிச்சயமாக இரையச்சமுடையவர்கள் குளிர் நிழல்களிலும் நீரோற்றங்களிலும் இருப்பார்கள். இன்னும் அவர்கள் விரும்பும் கனி வகைகளிலும் இருப்பார்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்ததின் காரணமாக சிரமமின்றி மிக தாராளமாக புசியுங்கள், இன்னும் பருகுங்கள் என்று கூறப்படும். நிச்சயமாக இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி கொடுப்போம். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான். பொய்யாக்குவோரே, உலகில் இன்னும் கொஞ்ச காலம் நீங்கள் புசித்து கொண்டும் சுகித்து கொண்டும் இருங்கள். நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளே. பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான். நீங்கள் ருக்கு செய்யுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் அவர்கள் ருக்கு செய்ய மாட்டார்கள். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான். எனவே இதன் பின்னர் எந்த விஷயத்தின் மீது தான் அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள்? வசனம் 28 முதல் 40 வரை மறுமையை நிராகரிப்பவர்களின் கதியை குறித்தும், வசனம் 41 முதல் 45 வரை இறை நம்பிக்கை கொண்டு தங்களுடைய இறுதி முடிவை அழகுபடுத்துவதற்கு இம்மை வாழ்வில் முயற்சி செய்பவர்களின் நல்ல முடிவை குறித்தும் எடுத்துரைக்கப்படுகிறது. இறுதியில் மறுமை நிராகரிப்பவர்களுக்கு, இறைவனுக்கு அடிபணிந்து வாழ்வதை புறக்கணிப்பவர்களுக்கு இவ்வாறு எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. அதாவது, உலக வாழ்க்கையின் சில நாட்களில் நீங்கள் எதை அனுபவிக்க விரும்பினாலும் அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஆனால் இறுதியில் உங்களுடைய கதி கடுமையான அழிவாகத்தான் இருக்கும். உரை இந்த எச்சரிக்கையுடன் முடிவடைகிறது. இந்த குர்ஆனின் வாயிலாக எவர் நேர்வழி பெறவில்லையோ பிறகு அவர் உலகின் வேற எதன் வாயிலாகவும் நேர்வழி பெற முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் என்ன சொல்கிறான்? பூமியை உங்கள் அனைத்து இடம் தந்து கொண்டிருப்பதாக நாம் ஆக்கலையான்னு கேட்டு, உயிருள்ளவங்களுக்கும் மரணித்தவருக்கும் அது இடம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அன்றியும் அதில் உயர்ந்த மலைகளையும் நான் ஆக்கினோன்னு அவன் தந்த நம்மளுக்கு அத்தாட்சிகளையெல்லாம் ஒவ்வொன்றா சொல்கிறான். நீங்கள் எதை பொய்ப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்னு கேட்டு, அல்லாஹ்வை நம்பாமல் இந்த குரானை ஏற்றுக்காம பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் வந்து நரகத்தை தருவா. அதில் வந்து 3 கிளைகளுடைய நரக புகை நிழல் பால் தான் நீங்கள் நடப்பீங்க என்று அல்லாஹ் இதில் சொல்கிறான். அது வந்து நிழல் அளிப்பதும் இல்லை, நரகின் தீ ஜுவாலை விட்டு காப்பாற்றுப்பதும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த நரகமானது பெரிய மாளிகை போன்று நெருப்பு பொறிகளை வந்து வீசி எறிந்து கொண்டிருக்கும். நிச்சயமாக அங்கே மஞ்சள் நிறமுள்ள ஒட்டகைகள் போல் இருக்கும். அந்த நெருப்பு பயங்கரமாக இருக்கும். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான்னு. இது அவங்க எதுவும் பேச முடியாதனால அந்த அன்னைக்கு தப்பிப்பதற்காக கூறவும் அவங்களுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார் அந்த அப்போது அப்படின்னு நல்லா சொல்லிட்டு, இது தீர்ப்புக்குரிய நாளாகும் அந்த நாள். அப்போ தண்டனையிலேருந்து உங்களால் தப்பவும் முடியாது, உங்கள் எல்லாத்தையும் நான் அந்த நாளில் ஒன்று சேர்ப்பேன்னு சொல்லிட்டு, அப்புறம் இரையச்சமுடையவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை தருவேன். அங்கே வந்து அவங்க விரும்பும் கனி வகைகளை சாப்பிடுவாங்க. நீங்கள் செய்து கொண்டிருந்த காரணமாக சிரமமின்றி மிக தாராளமாக புசிங்கள், இன்னும் பருகுங்கள் என்று சொர்க்கவாசிகளுக்கு அங்கே சொல்லப்படும். நிச்சயமாக இப்படிதான் நன்மை செய்வோருக்கு நாம் கூலி கொடுப்போம்னு சொல்கிறா அல்லாஹ். அபூ ஷயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நிச்சயமாக சொர்க்கத்தில் ஒரு மரம் உண்டு. வலிமை விரைந்து செல்லும் ஆற்றலுடைய குதிரையில் சவாரி செய்யும் ஒரு மனிதர் 100 ஆண்டுகள் சவாரி செய்தாலும் அதை நிழலை அவரால் கடந்து விட முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சொர்க்கத்தில் ஒரு கடை வீதி உண்டாமா. வெள்ளிக்கிழமை தோறும் அங்கே சொர்க்கவாசிகள் வருவாங்க. வடக்கு பகுதியிலிருந்து காற்று வீசும். அப்போது அவர்கள் முகங்கள் அவர்களின் ஆடைகளில் பட்டு அது மணம் தரும். இதனால் அவர்கள் அழகும் பொலிவும் அதிகம் ஏற்பட்டவர்களாக தங்களின் குடும்பத்தாரிடம் வருவார்கள். அழகும் பொலிவும் வீட்டினரும் ஆகிடுவாங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அழகும் பொலிவும் என நீங்கள் அதிகமாகிவிட்டீர்களே என்று அவர்களிடம் அவர்களின் குடும்பத்தார் கேட்பார்கள். உடனே அவர்களும் தங்களின் குடும்பத்தாரிடம், நீங்களும் தான் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எங்களை தொடர்ந்து அழகிலும் பொலிவிலும் அதிகமாகிவிட்டீர்கள் என்று கூறுவார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, உங்களில் ஒருவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வில்லின் அளவு இடம் கிடைப்பது சூரியன் உதயமாகி அல்லது மறைத்து விடும் இடத்தை விட சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் வந்து நிச்சயமாக இவ்வாறு நன்மை செய்பவர்களுக்கு நம்ம கூலி கொடுப்போம்னு சொல்லிட்டு மறுபடியும் பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதா. உலகில் இன்னும் கொஞ்ச காலம் நீங்கள் புசித்து கொண்டும் சுகித்து கொண்டு இருங்கள், நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளேன்னு வந்து அல்லாஹ் பொய்ப்பிப்பவங்களை பார்த்து சொல்லிட்டு, நீங்கள் ருக்கு செய்யுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் அவர்கள் ருக்கு செய்ய மாட்டார்கள், அது தொழுக மாட்டாங்கங்கிறத அல்லாஹ் சொல்கிறா. அந்த நாளில் பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான். எனவே இதன் பின்னர் எந்த விஷயத்தின் மீது தான் அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள்னு அல்லாஹ் வந்து இது இத்தனையும் சொல்லிட்டு கேட்குறா. இதோட இந்த அத்தியாயம் முடிஞ்சு.
யா அல்லாஹ், உறுதியான ஈமானையும் நிரந்தரமான அருளையும் கிருபையான பார்வையையும் பயனளிக்கும் கல்வியும் முழுமையான அறிவையும் பிரகாசமான இருதயத்தையும் அழகான தௌஃபீக்கும் நம்பிக்கையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாவ மன்னிப்பையும் அழகான பொறுமையும் மகத்தான கூலியும் திக்ரு செய்யும் நாவையும் சகித்து கொள்ளக்கூடிய உடம்பையும் விசாலமான உணவையும் நன்றி செலுத்தப்படக்கூடிய முயற்சியையும் மன்னிப்பளிக்கக்கூடிய பாவத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமலையும் ஒப்புக்கொள்ளக்கூடிய துவாவையும் இன்பமான ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தையும் நிச்சயமாக நாங்கள் உன்னிடத்தில் உன்னுடைய கிருபை கொண்டு வேண்டுகிறோம். கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, என் துவாவை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ். ஆமீன்.